எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோவில் ஆடிப்பூரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாளில் ஆடிப்பூரமும் ஒன்று. இந்த நாளில் தான் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தாங்க. அதனால இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளாக இருக்குது. ஆழ்ந்த பக்தினா என்னது, பக்தியோட இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு மக்களுக்கு காட்டத்தான் ஆண்டாள் அவதரிச்சாங்க. அப்படிப்பட்ட பக்தியை போற்றும் நாள் தான் இந்த ஆடிப்பூரம். இந்த நாளில் எல்லா அம்பாள் கோவில்களில் அம்மனுக்கு வளகாப்பு பண்ணுவாங்க. அதே இந்த நாளில் அன்னை பராசக்தியும் அவதரித்தாதா சொல்கிறாங்க. மாதம் மாதம் பூர நட்சத்திரம் வரும், ஆமாம் தானே? ஆனால் ஆடியில் வரும் பூர நட்சத்திரம் மட்டும் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, ஆண்டாள் அவதரித்ததுனால இந்த நாள் ரொம்ப ஸ்பெஷலாக செலப்ரேட் பண்ணுறாங்க. இந்த வருஷம் ஜூலை 28, அதாவது இன்னைக்கு திங்கட்கிழமை இந்த ஆடிப்பூரத்தை கொண்டாடுறாங்க. இந்த நாளில் அகிலாண்ட கோடி அன்னைக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு எல்லாமே நடத்துவாங்க. அன்னை பராசக்திக்கு ஆடிப்பூர நாளில் தான் வளகாப்பு நடத்துவாங்க. அது முடிஞ்சதும் அன்னை பராசக்திக்கு அலங்கரித்த அந்த வளையலை அங்கே இருக்க பெண்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி நம்ம அந்த வளையலை அணியும் போது மனசார அம்மனை வேண்டி அம்பாலை வேண்டியோ நம்ம அந்த வளையலை அணியும் போது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கும் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையே நம்ம இந்த மாதிரி ஒரு பூஜையை பண்ணலாம். முதல்ல அம்பாளுக்கு இல்லை அன்னைக்கோ இந்த மாதிரி வளையெல்லாம் போட்டு ஒரு வளகாப்பு மாதிரி வீட்டில் பண்ணலாம். பண்ணி அம்மனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்னதாக ஒரு படையலிட்டு நம்ம இந்த மாதிரி விசேஷம் நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி வளகாப்பு பண்ணணும். அம்மன் கையில் இருக்கிற வளையலை எடுத்து நம்ம இந்த குழந்தை பேரை வேண்டி இருக்கிறவங்களுக்கு கையில் மனசார வேண்டி நம்ம வளையலை போட்டோம்னா நிச்சயம் அடுத்த வருடமே குழந்தை இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதே மாதிரி புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு தாலி பிரித்து கோக்குறதும் இந்த நாளில் ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. இந்த நாள் பெண்களுக்கு ரொம்பவும் விசேஷமான நாளாக இருக்குதுங்க. அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. கல்யாணம் ஆகாதவங்களும் சரி, குழந்தை பேர் வேண்டிக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே, இந்த குறைகள் எல்லாமே நம்ம கொண்டு போய் அம்மன் காலில் வச்சோன்னா கண்டிப்பாக அந்த அம்பாள் நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
ஸோ இந்த நாளில் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவில்களுக்கு போய் மனசார வேண்டிக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க காது கொடுத்து கேட்டு உங்களுக்கான குறைகளை தீர்த்து வைப்பாங்க. அதே மாதிரி இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு அன்னதானம் போடலாம். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான துணி இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்து கொடுக்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட குடும்பத்துக்கும் புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆடிப்பூரம் இப்படி தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி தான் வழிபாடுற மாதிரி இருக்கும். பெண்களுக்கு ரொம்பவும் விசேஷமான நாள், தவற விட்டுறாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye.